குருவே துணை. ஜோதிடம் அறிந்து மானுடம் செய்வோம். ராசிதமிழ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். திருமண பொருத்தத்துல மொத்தம் 27 பொருத்தம். இதுல நம்ம இப்ப இன்றைய காலகட்டத்துல பார்க்கக்கூடியது 10 பொருத்தம், அதிகபட்சமா 12 பொருத்தத்தை தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில அதில் ஒரு பொருத்தம், மிக மிக முக்கியமான ஒரு பொருத்தத்தை மட்டும் இந்த பதிவுல பார்க்கலாம். ரச்சி பொருத்தம். இது வந்து கிராமப்புறங்களில் ஜோதிடர்கள் இதை வந்து கயிறு பொருத்தம் என்றும் சொல்லுவார். இது பொருத்தங்களில் 9வது பொருத்தமாக வரக்கூடிய பொருத்தம். இது அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவசியம். திருமண பொருத்தத்தில் மிக மிக முக்கியமான பொருத்தம் இந்த ரச்சி பொருத்தம். இந்த ரச்சி பொருத்தம் எதனுடைய அடிப்படையில் எடுக்கப்படுகிறது அப்படின்னா நட்சத்திரங்களுடைய அடிப்படையில தான் இந்த ரச்சி பொருத்தம் எடுக்கப்படுது. எல்லா பொருத்தமுமே நட்சத்திர அடிப்படையில தான் எடுக்கப்படும். அந்த வகையில இதற்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய சில விதிமுறைகள் உள்ளது. இப்போ 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், ஒவ்வொரு கிரகத்திற்கும் 3 நட்சத்திரங்கள் பங்கிட்டு கொடுத்துள்ளார்கள் நமது முன்னோர்கள். அந்த வகையில் முதலில் கேதுவுடைய நட்சத்திரம் 3 நட்சத்திரங்கள், அஸ்வினி, மகம், மூலம். இது கேதுவுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களை திருமண பொருத்தத்தில் ஒன்றுக்கொன்று இணைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இணைக்க முடியாது. இது ரச்சு தட்டும், அதாவது கயிறு பொருத்தம் இல்லை என்ற ஒரு நிலையை உண்டாக்கும். அடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம். இந்த நட்சத்திரங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களையும் ஒன்றுக்கொடு ஒன்றோடு இணைக்கலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இணைக்க முடியாது. இதுவும் ரச்சு தட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு. அடுத்து சூரியனுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த 3 நட்சத்திரங்களும் சூரிய பகவானுடைய நட்சத்திரங்கள். இதையும் ஒன்றோடு ஒன்று இணைக்க முடியாது. மீறி இணைத்தால் திருமண வாழ்க்கையில சிக்கல்களை உண்டாகும். அடுத்து சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த 3 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய நட்சத்திரங்களாகும். இந்த நட்சத்திரங்களையும் ஒன்றுக்கு ஒன்று இணைக்க கூடாது. அடுத்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இந்த 3 நட்சத்திரங்களும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இதையும் நீங்க ஒன்றுக்கு ஒன்று திருமண பொருத்தத்தில் இணைக்க கூடாது. அடுத்து ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த 3 நட்சத்திரமும் ராகு பகவானுடைய நட்சத்திரம். இதையும் நீங்க ஒன்றுக்கொன்று திருமண பொருத்தத்தில் இணைக்க கூடாத நட்சத்திரம். அடுத்து குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த மூன்றுமே குரு பகவானுடைய நட்சத்திரம். எந்த ஒரு பொருத்தம் பார்க்க போனாலும் ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திரங்களை இணைக்க கூடாது. அடுத்து சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்களும் சனி பகவானுடைய நட்சத்திரங்களாகும். இதுவையும் நீங்க திருமண பொருத்தத்தில் ஒன்றுக்கொன்று இணைக்க முடியாது. அடுத்து புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இது புதனுடைய நட்சத்திரமாகும். ஆக மொத்தம் 27 நட்சத்திரம், 9 கிரகங்கள். ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 3 நட்சத்திரங்களாக பிரித்து கொடுக்கப்பட்டு இதை திருமண பொருத்தத்திற்கு மிக சிறப்பான முறையில நமது முன்னோர்கள் வழிவகுத்து சொல்லியுள்ளார்கள். அந்த வகையில இந்த ரச்சி பொருத்தத்தில் ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரம் வந்தாலும் ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திரங்களை இந்த ரச்சி பொருத்தத்தில் இணைக்க கூடாது என்பது நமது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விதியாகும். ரச்சி மாறி வரலாம். இதுல வந்து இந்த ரச்சுக்களை வந்து பாத்தீங்கன்னா 5 விதமாக பிரித்திருக்கிறார். பாத ரச்சு, தொடை ரச்சு, தொப்புள் ரச்சு, கழுத்து ரச்சு, அதாவது கண்ட ரச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது சிரசு ரச்சு. இப்போ இந்த ரச்சிகள் இரண்டும் ஒரே ரச்சிகளாக வரக்கூடாது. ஆண் பெண் ஜாதகத்தில் இரண்டு ரச்சிகளும் ஒரே ரச்சுவாக வந்தால் அதில் திருமண பொருத்தம் இல்லை. மீறி இணைக்கும் போது அவர்களுக்குள் திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகளை உண்டாகும். அப்போ ரச்சு மாறி அமைந்தால் அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பாக இவர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது மிக சிறப்பாகவே. ஒரே கிரகத்தினுடைய ரச்சு, ரெண்டு பேத்துக்குமே பாத ரச்சு, ரெண்டு பேத்துக்குமே தொடர், ரெண்டு பேத்துக்குமே தொப்புள் கயிறு, ரெண்டு பேத்துக்குமே கண்ட கயிறு, ரெண்டு பேத்துக்குமே சிரசு ரச்சு, இப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவருடைய திருமண வாழ்க்கை சிறப்பை தராது. கணவன் மனைவி இருவருக்கும் பிரச்சனைகளை உண்டாகும், பாதிப்புகளை உண்டாகும். இதை முக்கியமாக கணவனுடைய ஆயுளுக்கு பங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருத்தமாக நமது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சரி, அப்படி மீறி இணைக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, பாதரட்சுவாக இருந்தால் பொருளாதார இழப்பு உண்டாக்கிறோம், சொத்து சுகங்கள் இவையெல்லாம் இழக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். தொடை ரச்சுவாக இருந்தால் இதுவும் பொருளாதார இழப்பு மற்றும் உடல்நிலை பாதிப்பு இவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தொப்புள் கயிறு, அதாவது வயிறு ரச்சுன்னு சொல்லுவாங்க. தொப்புள் கயிறாக ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே கயிறாக இருந்து இணைக்கும் போது பிள்ளைகள், அதாவது தன்னுடைய குழந்தைகள் புத்திர வகையில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து கழுத்து கயிறு, கழுத்து ரச்சு, இப்படி ரெண்டு பேர்த்துக்குமே கழுத்து ரச்சுவாக இருந்து இணைக்கும் சமயத்தில் மனைவிக்கு ஆயுள் பங்கத்தை ஏற்படும். அடுத்து சிரசு ரச்சு, ரெண்டு பேர்த்துக்குமே சிரசு ரச்சுவாக இருந்து திருமண பொருத்தத்தில் இணைத்தால் கண்டிப்பாக கணவனுடைய ஆயுளுக்கு பங்கத்தை ஏற்படுத்தும் இந்த ரச்சு பொருத்தமான. முடிந்தவரை எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் திருமண பொருத்தத்தில் ஒரே ரச்சுவை இணைக்காமல் மாற்று ரச்சுவாக இணைத்தால் சிறப்பை தரும். இவர்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். அதுபோக இதுல ஆரோகணம் அவரோகணம் என்ற ஒரு நிலையும் உண்டு. ஆரோகணம் ஏறுமுகம், அவரோகணம் இறங்கும். அப்படி வரும்போது ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே ரச்சுவாக இருந்து கணவருக்கு ஆரோகணமும் மனைவிக்கு அவரோகணமுமாக இருந்தால் ஒரே ரச்சுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இணைக்கலாம். இதில் எந்த விதமான பாதிப்பு இருக்காது. என்றால் இது விதி விலக்காக நமது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு கவனிக்க வேண்டியது கணவனுக்கு ஆரோகணம், மனைவிக்கு அவரோகணம், அதாவது ஏறுமுகம் இறங்கும். மனைவிக்கு இறங்கு முகமாக இருக்க வேண்டும், கணவருக்கு ஏறுமுகமாக இருக்க வேண்டும். இப்படி இருந்து ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திரம் வராமல் மாறி வரக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திரங்களை இணைத்தால் இவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் பாதிப்புகளும் இல்லாமல் இருக்கும். இது போன்று செய்து நீங்களும் வாழ்க்கையில் நலமாக வாழ வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் தியாகதுருகம் வெள்ளையன்.